ஹாய் வாங்க. கணவன் மனைவி ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. மனைவி சொல்கிறாங்க, மாமா நம்ம ரெண்டு பேரும் சொர்க்கத்தில் ஒன்றா இருக்க முடியாதாமே அப்படிங்கிறாங்க. அது கணவன் சொல்கிறாங்க, அடா லூஸு, அதனால தாண்டி அதுக்கு பேர் சொர்க்கம்னு வச்சுருக்குறாங்க அப்படிங்கிறாங்க. மனைவி சொல்கிறாங்க, மாமா சொர்க்கத்தில் யார் இருப்பாங்க அப்படின்னு கேட்குறாங்க. கணவன், சொர்க்கத்தில் ரொம்ப ஊர்வசி திலோத்தமை எல்லாரும் நான் அங்கே போனால் உடனே மாமா மாமான்னு நீ சுற்றி சுற்றி வருவாங்க அப்படிங்கிறான். அதுக்கு மனைவி சொல்கிறாங்க, நான் எங்கே மாமா போவேன் அப்படிங்கிறாங்க. அது கணவன், நீ நரகத்துக்கு தான் போவ, அங்கே ஒரு பெரிய குரங்கு வந்து உன்னை பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி கணவன் சொல்கிறாங்க. அதுக்கு மனைவி சொல்கிறாங்க, போங்க மாமா, உங்களுக்கு மட்டும் இங்கேயும் அழகி அங்கேயும் அழகி, எனக்கு மட்டும் இங்கேயும் குரங்கு அங்கேயும் குரங்கா, இது என்ன நியாயம்? கடவுள் ஓர வஞ்ச கடவுளெல்லாம் இருக்கிறான் அப்படின்னு சொல்லி மனைவி சலிச்சுக்கிறாங்க. அதுக்கு கணவன், நம்ம தான் அறிவாளியாக பேசணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் மனைவி சொன்னதை கேட்டு அப்படியே வியப்பில் முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. யார் யாருக்கு இது படித்ததில் பிடித்தது, யார் யார் யாருக்கு இது பிடிச்சிருக்கு? இது சும்மா காமெடிக்காக நகைச்சுவைக்காக மட்டுமே, யார் மனதையும் புண்படுத்துவதற்காக அல்ல. பிடிச்சவங்க ஒரு ஹாய் சொல்லிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய், see you.